அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? அரியலூர் மாவட்டத்தில் 2 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. நடுநாட்டில் உள்ள ஒரு மாவட்டம். மேலும் இது சோழ மண்டலத்தின் முக்கிய பகுதியாகவும் வருகிறது. அரியலூர் என்பதன் பெயர் காரணம் அரி பிளஸ் இல் பிளஸ் ஊர் என்பதாகும். அரி என்றால் கிருஷ்ணன், கிருஷ்ணன் பிறந்த ஊர் என்பதே இதன் பொருள். பிற்காலத்தில் இது மருவி அரியலூர் என்றாகியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அரியலூர் மாவட்டம் ஒரு காலத்தில் கடலுக்கு அடியில் இருந்தது. அதனால்தான் அந்த மாவட்டத்தில் அதிக அளவு சுண்ணாம்பு பாறைகள் உள்ளது. இங்கு 8 சிமெண்ட் ஃபேக்டரி இயங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழகத்திற்கு தேவையான அதிகப்படியான சிமெண்ட் இங்கிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வரலாற்று சிறப்பு மிக்க கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் உள்ளது. மேலும் தென்கிழக்கு ஆசியாவையே கட்டி ஆண்ட சோழர்களின் பிற்கால தலைநகரமாகவும் இது வீற்றிருந்தது. இந்த நகரம் ராஜேந்திர சோழனால் நிர்மாணிக்கப்பட்டது. இப்படி பல அடையாளங்களை கொண்ட அரியலூர் மாவட்டம் 2001ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. பின்பு மீண்டும் அதிமுக ஆட்சி காலத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தோடு இணைக்கப்பட்டு மீண்டும் 2007ஆம் ஆண்டு தனி மாவட்டமாக செயல்பட தொடங்கிவிட்டது. அரியலூர் மாவட்டத்தில் 2 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியோடு இணைந்து வருகிறது. அரியலூர் மாவட்டத்தின் மொத்த பரப்பளவு 1940. இங்கு 7,54,894 மக்கள் வசிக்கிறார்கள். 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில் அரியலூர் மாவட்டத்தில் 2 நகராட்சிகள், 4 தாலுகாக்கள், 2 பேரூராட்சிகள், 6 ஊராட்சி ஒன்றியங்கள், 201 ஊராட்சிகள், 195 வருவாய் கிராமங்கள் அடங்கியுள்ளன. அரியலூர் மாவட்டத்தில் இந்துக்கள் 93.84%, இஸ்லாமியர்கள் 1%, கிறிஸ்துவர்கள் 4.95% வசித்து வருகிறார்கள். அரியலூர் மாவட்டத்தில் 2 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. ஒன்று ஜெயங்கொண்டம், மற்றொன்று அரியலூர். அரியலூர் சட்டப்பேரவை தொகுதி. அரியலூர் சட்டப்பேரவை தொகுதியில் உள்ள மொத்த வாக்குகள் 2,64,971. திமுகவின் சார்பில் கே. சின்னப்பா அவர்கள் போட்டியிட்டு 1,03,975 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட எஸ். ராஜேந்திரன் 1,00,741 வாக்குகளை பெற்றிருந்தார். 3234 வாக்குகள் வித்தியாசத்தில் சின்னப்பா வெற்றி பெற்றிருந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சுகுணாகுமார் 12,346 வாக்குகளையும், அமமுக வேட்பாளர் துரை மணிவேல் 2044 வாக்குகளையும் பெற்றிருந்தார்கள். ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு 2,66,013 வாக்குகள் உள்ளது.
ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை தொகுதியில் திமுகவின் சார்பில் கா.சோ.கா. கண்ணன் போட்டியிட்டு 99,529 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் கே. பாலு அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 94,077 வாக்குகளை பெற்றிருந்தார். கண்ணன் அவர்கள் 5452 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் நீல மகாலிங்கம் 9,956 வாக்குகளை பெற்றிருந்தார். அரியலூர் மாவட்டம் குரு அவர்களின் சொந்த மாவட்டம். வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்தவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர். இவர் 2011ஆம் ஆண்டு ஜெயங்கொண்டம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த மாவட்டத்தில் உள்ள 2 தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெற்றுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் வன்னியர்கள், பட்டியலின மக்கள், மூப்பனார்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். வன்னியர்கள் 25%, பட்டியலின மக்கள் 23%, பழங்குடியின மக்கள் 1%, மூப்பனார்கள் 22% வசித்து வருகிறார்கள். அரியலூர் மாவட்டத்தில் இந்த மூன்று இனம்தான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். அரியலூர் மாவட்டத்தில் திமுக வலிமையாக உள்ளது. அதிமுக சற்று பின்தங்கிதான் உள்ளது. அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைத்தும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரால் வெற்றி பெற முடியவில்லை. இதேபோன்று தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தை விஜய் அவர்கள் தொடங்கியுள்ளார். விஜய்க்கு பட்டியலின மக்கள், வன்னியர்களின் ஆதரவு உள்ளதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியும் இங்கு கணிசமான வாக்குகளை பிரித்துள்ளது. வரும் தேர்தல் என்பது 4 முனை போட்டியாக இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுகவிற்கு கடும் சவாலாகவே இந்த மாவட்டம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த திமுக வேட்பாளர் 2000 சொச்சம் வாக்குகள் மற்றும் 5000 சொச்சம் வாக்குகளில் தான் வெற்றி பெற்றுள்ளார்கள். மேலும் அமமுக 2000க்கு மேற்பட்ட வாக்குகள் பெற்றுள்ளதால் அதை கழித்து பார்க்கும் பொழுது 1000 2000 என்ற வித்தியாசத்தில் தான் திமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். நன்றி.